மேலானவர்களை ஓதி பார்க்கிற நேரத்துல தண்ணீர்ல ஓதி ஊதலாமா இது சம்பந்தமாக நாங்க பார்த்தோம் என்று சொன்னால் பெருமானார் சல்லாஹாலிகி வசல்லமன் அவர்களுடைய ஒரு செய்தியை பதிவு செய்யறாங்க சாதுல் மகாதுல பெருமானார் சல்லாஹு வசல்லமன் அவங்க தண்ணீரை முன்னால வச்சு அந்த தண்ணீர்ல ஓதி பார்ப்பாங்க எந்த யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டு இருக்கிறாங்களோ அவங்க மீது இந்த தண்ணியை ஊத்தவும் செய்வாங்க அதே போல குடிப்பாட்டவும் செய்வாங்க அவங்களுக்கு குடிக்கவும் கொடுப்பாங்க ஓதி பார்க்கிற நேரத்துல பெருமானார் சல்லி செல்லம் தண்ணீன ஊதவும் செய்வாங்கன்ற செய்தியை இபுல் கையும் ரஹிமகுல்லா அண்ணவங்க பதிவு செய்யறாங்க அதுக்கு அடுத்ததாக நாங்க பார்த்தோம் என்று சொன்னால் அல்லாமா இபுனு தைமையா சொல்லும் போது சொல்லி காட்டுறாங்க தண்ணீர்லயோ அல்லது எண்ணெய்லையோ ஓதி பார்த்து நாங்க ஊதுறது மார்க்கம் ஆகும் என்று சொல்லி சொன்ன ஒரு செயல் அதே போல அந்த தண்ணீரை குடிக்கவும் என்ற செய்திய மஜ்மூல் ஃபதாவால பதிவு செய்யறாங்க ஆக கண்ணியமானவர்களே தண்ணீர்ல ஓதி ஊதலாம் என்றதுல மார்க்கம் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு தடையுமே கிடையாது ஓதி ஊத முடியும் அது மார்க்கம் ஆகுமாக்கின ஒரு செயல் இந்த விஷயங்களை வச்சு